நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான சனி பகவான் வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதி, மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. ஸோ அப்பேற்பட்ட சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி கழிந்து முடிந்து இப்போ மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான ஒரு ஸ்தான பலன். இந்த அருமையான ஸ்தான பலன்கள் இருந்தாலும் சரியான வந்து ஒரு அந்த ஒரு அனுகூலங்கள் அனுசரணைகள் இன்னும் வந்து ஒரு போதிய அளவுல போய் கிடைக்கல, சேரலன்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. பார்த்துக்கிட்டு இருக்கோம், கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நேரத்துல இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வர நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு ஏறக்குறைய ஒரு நாலரை மாச காலம் வக்கரகதியில இயங்குறாரு. வக்கரகதி அப்படின்னாக்கா முன்னோக்கி போறதை விட்டு வந்து அதே ராசியிலேயே வந்து பின்னோக்கி சதயம் நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருந்து மூணாம் பாதம், மூணாம் பாதத்துல இருந்து ரெண்டாம் பாதம், ரெண்டாம் பாதத்துல இருந்து ஒன்னாம் பாதம், இப்படி பின்னோக்கி வர்றதுதான் வக்கரகதி. ஆன்டி கிளாக் வைஸ், எதிர்ப்புறமான கடிகார சுற்று. ஸோ இந்த மாதிரி வர நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த வக்கர காலத்துல வக்கர பெயர்ச்சி நேரத்துல எந்த கிரகமா இருந்தாலும், அதுவும் சனி பகவான்னா பாத்தீங்கன்னாக்கா வந்து மிகுந்த ஆற்றலோடையும் வலிமையோடையும் செயல்பட தொடங்கிடுவார். அதாவது வந்து கொஞ்சம் போகட்டும், விட்டு பிடிப்போம், போனா போகட்டும், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு வந்து ஒருத்தருடைய கஷ்டத்தை பார்த்துட்டு பண்ணலாம், கொஞ்சம் நிதானமா பண்ணலான்ட்டு இருந்தவர் இந்த வக்கர பயிற்சி காலம் வரும்போது இம்மிடியட் ரிசல்ட், கை மேல பலன், கையில காசு வாயில தோசைன்ற மாதிரி. அதாவது இன்னும் ஒரு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு கள்ளச்சாராய லெவல்ல, அதுக்குன்னு இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை நீங்க எடுத்துக்காதீங்க, நினைச்சுக்காதீங்க. அதாவது வந்து அவருடைய ஆற்றல் ஏற்கனவே நாலாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒப்பிட்டு சொல்லணும், கம்பேர் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு ராகு பகவானே வந்து சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான் அப்படின்னும் போது அவர் வந்து எல்லா மன்மத லீலைகளின் தலைவனாச்சு. அதுவும் இல்லாத எல்லா ரதி மன்மதன் ஆட்டத்துக்கும் விளையாட்டுக்கும் அவர் தானே வந்து தலைவன் அப்படிங்கும் போது அவருடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும்னாக்கா ஒரு கள்ள சாராயம் தான். நார்மலா சரக்கு அடிச்சா கொஞ்சம் நிதானமா ஏறுறது, சாராயம் அடிச்சா கொஞ்சம் ஸ்பீடா ஏறுறது, ஒரு கள்ள சாராயம் போட்டா குப்புன்னு ஏறுறது. இந்த ரேஞ்சு தான் வந்து ராகு பகவானுடைய ரேஞ்சு. இப்போ சனி பகவான் வக்கர ரேஞ்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு அப்படி ஆரம்பிச்சு ஒன்னு ரெண்டு மூணு வந்து நூறு வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா ஒன்னு ஆரம்பிச்சு நூறுக்கு போய் டக்குன்னு நிற்கும் ஒரு ஒரே செகண்ட்ல. நடுவுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அதெல்லாம் சொல்லியா அப்படின்னா நீங்க நினைப்பீங்க, அவ்வளவு ஃபாஸ்டா சொல்லியிருப்பாங்க. அதுதான் அந்த கள்ளச்சாராய லெவல். ஒரு ஒப்பீட்டுக்காக தான், ஒரு கம்பாரிசனுக்காக தான் சொன்னனே தவிர கள்ளச்சாராயன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒழிக்கப்பட வேண்டிய அழிக்கப்பட வேண்டிய ஒன்று, அதுல மாற்று கருத்தே இல்லை. தனுசு ராசிக்காரங்க முற்றிலுமாக அதுல இருந்து விலகி தவிர்த்து தங்களை காத்து கொள்ள வேண்டிய நேரமும் இது.
அதாவது கள்ள சாராயமோ நல்ல சாராயமோ எந்த சாராயமா இருந்தாலும் அந்த பக்கமே போகாத உங்களை தற்காத்துக்குங்க. ஏன்னா நடக்கிற நேரங்கள் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற நேரங்கள், உங்களை அதுக்கு கொண்டு போற நேரங்களா இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா சாராயத்துல உளுந்து சக்களத்துக்கிட்ட மயங்கி மொத்த சமாச்சாரமும் போய் பத்தினி பொண்டாட்டியால பாழா போன உசுறு தாக்கு பிடிச்சதே, வீணா போன கௌரவம் தூக்கி நிறுத்தப்பட்டுச்சே. இந்த மாதிரி இதோட கட்டின பொண்டாட்டிக்கிட்டே கபட வேஷம் போட்டு, கட்டாத பொண்டாட்டிக்கிட்ட உத்தம சீன் போட்டு செருப்படி வாங்கி கடைசியில கட்டின பொண்டாட்டியாலேயே ரோட் சீன்ல இருந்து கௌரவமா வீட் சீனுக்கு வந்தாரு. இன்னொன்னு வினோதமா ஊசியே இடம் கொடுத்து நூல் நுழைஞ்சு வேசி பட்டம் கட்டப்பட்டு பாசி படிஞ்சு காசில போய் தலையை மூழ்கி ஆயுஷ முடிச்சுக்கலான்னு போனாக்கா அந்த நேரத்துல அன்எக்ஸ்பெக்டடா ஒரு கை கொடுத்து தூக்குச்சு, ஒரு தலையை கை கொடுத்து தூக்குனது ஒரு ஆளு. பார்த்தாக்கா அவரும் தனுசு ராசி காரு. சொத்து சுகம் ஆஸ்தி பாஸ்தி பணங்காசுக்கு குறையில்லை, கூடவே சொக்க வைக்கிற சுந்தரியோடைய சிநேகத்துக்கும் தொடர்புக்கும் பஞ்சம் இல்லை. ஏன் இந்த மாதிரி நடக்குது தனுசு ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சனி பகவான் வக்ர பயிற்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அருமையான காலம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு மனம் வாங்க முடியல, ஒரு மண்ணு சொந்தமாலன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு நேரங்கள். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு திருப்பமா நடக்கும். ரொம்ப வருஷமா குடியிருந்துட்டு இருப்பீங்க ஒரு வீட்டுல, இல்ல இப்பதான் போய் ஒரு மூணு வருஷம் ஆயிருக்கும். அந்த வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து அவருக்கு ஒரு ஃபாரின்ல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். பிளாட்டை வித்துட்டு போலான்ட்டு இருக்காங்க, யாராவது பார்ட்டி இருந்தா சொல்லுங்க, இல்ல நீங்களே வாங்கிக்கிறதுனால கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அதாவது வந்து ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு ஃபிக்ஸ் ஆகி வந்து நீங்க அவருன்னும் போது உங்களுக்கு தெரிஞ்சவர் அப்படின்னும் போது உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க முன்பணம் கூட வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்க வேண்டியதில்லை, கையில இருக்கிறத கொடுத்துட்டு கூட மீதி வந்து லோன் போடலாம். அதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவர் கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி உங்ககிட்ட வாங்கிக்குவார், ஏன்னா தெரிஞ்சவர்ன்றதுனால. இந்த மாதிரி சில வாய்ப்புகள் அன்எக்ஸ்பெக்டடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு தேடி வரும், நாடி வரும். ஸோ ஒரு வீடு அமையும், அது பிளாட்டாகவும் இருக்கலாம், வீடாகவும் இருக்கலாம், மண்ணாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி பொன் பொருள் வந்து சேர்ற நேரமா இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல இருந்து அந்த ஆறு குடையவர் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால, சுக்கிர ராகு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறனால நாலு குடையவர் ஆறு குடையவர் பரிவர்த்தனை அப்படின்னு போது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து ஒரு கடையில போய் வாங்கினாக்கா இந்த ரேட்டு தங்கம் அப்படின்னாக்கா உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த மார்வாடிகள் வந்து மூட்டை நகை மாதிரி அந்த மாதிரி இல்லை யாராவது தெரிஞ்சவங்க வைக்கலான் இருக்கேன் விற்கலான் இருக்கிறேன் ஏதாவது ஒண்ணு பார்த்து எனக்கு பண்ணி கொடுமா அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வருவாங்க. கடைக்கு மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கம்மியாவே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை விட வேணாம்னு நீங்களும் டக்குன்னு வந்து மர நகையை வாங்கி போடுவீங்க. பசங்களுக்கு படிப்பு படிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டஃபா இருந்துகிட்டு இருந்த படிப்பு மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாகும், ஒரு ஸ்மூத்தா ஒரு சாஃப்டா போற மாதிரி இருக்கும். பசங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். அது பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அது உயர்கல்வி யூனிவர்சிட்டி ரேஞ்சு எந்த ரேஞ்சா இருந்தாலும் சரி நல்லபடியா படிப்பு நல்லபடியா நினைச்ச ஒரு கோர்ஸ் கிடைக்கும், நல்லபடியா அது வந்து பிக்கப் ஆகி அப்படியே போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபாரின் போய் படிக்கிறது, படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கறது, இல்லை இந்தியாவில் இருந்தாலுமே இங்கே படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கறது, பார்ட் டைம் ஜாப் பண்றது, இந்த மாதிரி சில வேலைகள் விஷயங்கள்லாம் நடக்கும். நினைச்ச கோர்ஸ் கிடைக்கிறது, நினைச்ச யூனிவர்சிட்டி அமையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும்.
அதே மாதிரி கல்யாணம் ஆகாம ரொம்ப நாளா தள்ளி தள்ளி போயிட்டு இருக்க வரன்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சட்டு சட்டுன்னு முடிகிற மாதிரி ஒரு காலகட்டமா சூழ்நிலையா உங்களுக்கு இருக்கும். எப்பவோ பார்த்துட்டு போன வரன் திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அவர் ஃபோன் பண்ணுவாரு, பேசுவாரு, என்ன முடிச்சிடலாமா அப்படின்னு. இல்ல நீங்க தானே முறுக்கிட்டு போனீங்க பொண்ணை பெற்றவர் சொல்லுவாரு. இல்ல இல்ல அப்படின்னா ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணோட அவங்க தெரியாத வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தான், இப்பதான் ஒரு மாதிரி ஒத்துக்கிட்டான் அவன், அதெல்லாம் வந்து வாங்க நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஒரு கோயில்ல வச்சு பேசி நல்லபடியா முடிச்சு ஒரு நிச்சயம் பண்ணி மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு வந்துடும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு சேர்ற காலமா இருக்கும். அது விவாகரத்து கேஸ் நடந்துட்டு இருந்தா கூட சரி, அந்த கேஸை மீறி இவங்க ஒண்ணு சேர்ந்து கேஸை வந்து வித்ட்ரா பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளவோ நன்மைகள், அளவு கடந்த நன்மைகள் நடக்கும். முதல் கல்யாணம் முடிஞ்சு இரண்டாவது கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மூன்றாவது கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல வரன்கள், நல்ல ஒரு நேர்மையான வரன்கள் வந்து செட் ஆகிற மாதிரி ஒரு காலகட்டமா இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே உங்களுக்கு வந்து நல்லதுகள் நடக்கும். ஏன் அப்படின்னாக்கா வந்து ராசிநாதன் குரு பகவான், இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆகிறாரு. அப்படிங்கும்போது சனி பகவான் குரு பகவான் இந்த காம்பினேஷனுமே உங்களுக்கு போதும், மெயினான காம்பினேஷனு. இதுல வந்து சூரிய பகவான் வேற பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி ஆகிறாரு. இது வந்து இந்த உங்க தனுசு ராசிக்கு இருக்கிற இந்த சிறப்பு வந்து வேற எந்த ராசிக்குமே இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். மற்ற ராசிக்காரங்க நம்மளை கோச்சிக்கிட்டாலும் சரிதான், ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இதோட கூட பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வர செவ்வாய் பகவானே ஆகிறாரு. ஏழு என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆகிறாரு, புதன் பகவான் ஆகிறாரு. லாபத்துக்கும் ஆறு என்ற களத்திரக்காரங்கனா ஜென்ரல் போர்ட்போலியோ ஆஃப் களத்திரக்காரனா சுக்கிர பகவான் வர்றாரு. எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே வந்து செட் ஆகுற மாதிரி ஒரு ஒத்து போற மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அது தனுசு ராசின்றதை கேரண்டியா அடிச்சு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாத இப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்துல வக்கரம் ஆகிறதுனால, மூன்று என்று சொல்லக்கூடிய அந்த முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானத்துல வக்கரம் ஆகிறதுனால அங்கிருந்து அவர் பார்க்கிற பார்வைகள் பாத்தீங்கன்னாக்கா ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சைனசுக மோட்ச விரயஸ்தானம். ஸோ அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியமான இடமாச்சே. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும், சைனசுக மோட்ச விரயஸ்தானத்தையும் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து பாக்குறாரு. குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம், பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயனசுக மோட்ச விரயஸ்தானம், இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்த்துறாரு. இதுல குரு பகவானும் சனி பகவானும் சொல்லி வச்ச மாதிரி பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயனசுக மோட்ச விரயஸ்தானத்தை ரெண்டு பேருமே பாக்குறதுனாலதான் இந்த சயன சுக மோட்சம் இதுல பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட குளறுபடிகள், அதாவது வந்து நல்லா போயிட்டு இருக்க வண்டி திடீர்னு குறை சாயிற மாதிரியும் ரூட்டு மாறுற மாதிரியும் ஆகுது. ரூட்டு மாறின வண்டிக்கு பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைச்சி வண்டி வந்து பிக்கப் ஆகி ஒரு புது ரூட்ல போகுது. ஸோ இந்த மாதிரிலாம் சில மிராக்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் இந்த எஸ்பெஷலி தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாவே பொண்டாட்டி கிட்ட செருப்படி வாங்கணும், இல்லைனாக்கா பொண்டாட்டி வந்து உங்களை விட்டு ஓடணும், இல்லைனாக்கா புதுசா ஒரு பொண்ணோட பொம்பளையோட ஒரு சிநேகிதம் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த மாதிரினா ஒரு சூழ்நிலைகள் போகுது. இதுல வீட்டுக்காரமா வந்து சாதாரணமா எப்பவும் போல யார்ட்டையோ ஒரு யதார்த்தமா பேசிட்டு இருந்தா கூட நீங்க வந்து சந்தேக பார்வையோட அவங்க பாக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகுது. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்க ராகு பகவான், சுகஸ்தானத்துல இருக்க ராகு பகவான், சுக்கிரன் உச்சம் பெற்ற வீட்டுக்கு ராகு பகவான் வராருன்னும் போது அந்த நாலாம் இடம் சுகஸ்தானம்ன்றது உங்க தனுசு ராசிக்கு மட்டும்தான் அந்த நாலாம் இடம் ஆகுது. மற்ற ராசிக்குன்னா அது நாலாம் இடம் இல்லை. மற்ற ராசிக்குன்னா பாத்தீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அது ஐந்தாம் இடம் ஆயிடும். சுக்கிரன் உச்சம் பெற்ற ஐந்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. ஆனா உங்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமாகின்ற வீட்டுல ராகு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால அந்த சுகஸ்தானம் அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதாவது வந்து குட்டையா இருக்கிறது நெட்டையாகணும், நெட்டையா இருக்கிறது குட்டையாகணும், அந்த மாதிரி ஒண்ணும் இல்லாம இருக்கிறது வந்து ஏதாவது ஆகணும், எல்லாமே எதுவுமே இருக்கிறது எல்லாமே இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணும் இல்லாத ஆகணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அது மேல இருக்கிறவன் கீழே போவான், கீழே இருக்கிறவன் மேல வருவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது கொண்டவனை விட்டு கண்டவனோட ஓடி போய் கடைசியில கண்டவனும் ரோட்ல விட்டு போய் கடைசியில வந்து காசியில போய் தலை முழுவான்னு போனாக்கா கொண்டவனுக்கு இணையான ஒருவனையும் வந்து கை கொடுத்து தூக்குறான். அதே மாதிரி பொண்டாட்டியை விட்டு வேலை பார்க்குற பொண்ணை வந்து ஒப்பாட்டி ஆக்கி கடைசியில அவ பேர்ல எல்லாத்தையும் எழுதி வச்சு எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணி கடைசியில ரோட் சீனுக்கு வந்து கடைசியில பார்த்தாக்கா அசராத பொண்டாட்டி ரோட் சீன்ல இருந்த புருஷனை வந்து கௌரவத்தை காப்பாத்தி வீட் சீனுக்கு கொண்டு வராங்க. ஸோ எவ்வளவோ அற்புதங்கள் அதிசயங்கள் தாறுமாறா நடந்துகிட்டு இருக்குது. இந்த தனுசு ராசிக்காரங்க எஸ்பெஷலி பாத்தீங்கன்னாக்கா எது எப்படி இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானோட பாதிக்கப்பட்டாலும் இப்ப இந்த சனி பகவான் வக்கர நேரத்துல, இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல உங்களுக்கு அந்த பாதிப்புகளின் அளவீடுகள் குறையும், நன்மைகளே நடக்கும். நீங்க ஆழம் தெரியாத காலை விட்டா கூட நீங்க வந்து மாட்டிக்க மாட்டீங்க, எஸ்கேப் ஆயிடுவீங்க. தலைக்கு வந்து தலப்பாயோட போச்சுடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு, ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, உங்களுக்கு வந்து ஒன்பது கூடைய பாக்கியாதிபதியே சூரிய பகவான் ஆகுறதுனால இதுக்கு மேல என்ன வேணும்? எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்காரங்க எல்லா கிரகங்களுடைய அனுசரிப்பு, அரவணைப்பு, ஆதரவு இதெல்லாம் இருக்கிறதுனாலயே நீங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா கடைசி கட்டத்துல பிரச்சனை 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 பிரச்சனைன்னு போய் கடைசியில வந்து கதை முடிஞ்சதுடா சாமி, சோழி முடிஞ்சதுன்னு நினைக்கும் போது பார்த்தாக்கா ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்டா ஏதோ ஒரு எதிர்பார்க்காத விதமா ஒரு சப்பையான ஒரு மேட்டரா இருக்கும், சப்பையான ஒரு ஆளா இருப்பான், சொல்லிக்கிற மாதிரியே இருக்காது. கடைசியில பார்த்தாக்கா நீங்க யாரையுமே எதிர்ப்பு இவனா அப்படின்ற மாதிரி ஒரு காலத்துல துச்சமா நினைச்ச ஆள் பாத்தீங்கன்னா உங்களை கை கொடுத்து தூக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி ஒரு மிராக்கள் தான் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி இரண்டு குடையவர் மூன்று குடையவரே சனி பகவான், அவரே வக்கரமாகறாரு. ஸோ உங்களுக்கு அளவு கடந்த நன்மைகளை ஈட்டி தரணும்.
மண்மனை, வீடு வாகனம், பூமி வாகனம் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க, ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து ஒரு வீடு இல்லை ஃப்ளாட்டு அமையணும் கம்பல்சரியா. கல்யாண மேட்டர் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்லபடியாக வரங்கள் கூடி வந்து கெட்டி மேளம் ஒலிக்கக்கூடிய ஒரு நேரமா இது அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தை பாக்கியம் கிட்ட பெறும், கிடைக்க பெறும். ஏன்னாக்கா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான், மூன்றாம் இடத்துல சனி பகவான் இப்போ வக்கரகதியா இருந்து அந்த ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால இப்போ குழந்தை பாக்கியம் இப்போ டெலிவரி ஆகுதோ இல்லையோ கரு உண்டாகும். கரு உண்டாகக்கூடிய நேரமாக, கரு உருவாகக்கூடிய நேரமாக இந்த திகழும் அமையும். ஸோ இந்த ஞாபகம் வச்சுங்க, இந்த ஜூன் பத்தொன்பதுல இருந்து வர நவம்பர் நாலு வரைக்கும் இந்த நாலரை மாச காலம் உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் கை கொடுக்குற நேரமா இருக்கும், ஒர்க் அவுட் ஆகிற நேரமா இது திகழும். ஸோ இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா சும்மா சும்மா நடக்கிற மேட்டர் கிடையாதுங்க. ரெண்டரை வருஷம் சனி பகவான் ஒரு ராசியில இருக்காரு அப்படின்னாக்கா அந்த ரெண்டரை வருஷத்துல ஒரு ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ நடக்கிற மேட்ரு. ஒரு நார்மலா வந்து ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் இருப்பாங்க. இந்த வாட்டி வந்து ஒரு நாலரை மாசமே இருக்காரு இந்த வக்கர கதியில. ஸோ இந்த வக்கர கதியில இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கள்ளச்சாராய ஆற்றல் அந்த மாதிரி. அதாவது வந்து கள்ளச்சாராய ஆற்றல் பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயன்றது வந்து குடிச்சவனை வந்து உயிரை வாங்கிரும். இப்ப இந்த வக்கரகதின்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா நாலாம் இடத்துல இருக்க ராகு பகவான் சுக்கிர பகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவானின் எஃபெக்ட்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அளவற்ற ஆதாயங்களை நிரந்தரமா ஒரு நிறைவா மனசுக்கு திருப்தியா நிறைவா கொடுத்துரும். கள்ளச்சாராயத்துக்கு வந்து ஒப்பீடு தான் கள்ளச்சாராயம். இந்த வக்கரகதின்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உயிரை எடுக்கும், உயிரை கொடுக்கும், பொன் பொருள் பணங்காசு அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையுமே கொடுக்கும். ஸோ அதுக்கு அப்படியே டோட்டல் கான்ட்ராஸ்ட். அந்த பவர் கள்ளச்சாராயத்துக்கு ஈக்குவலான ஒரு பவர், அதை மிஞ்சின ஒரு பவர் அப்படின்னும் போது தனுசு ராசிக்காரங்க எப்படி இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் பகல்லையே பசுமாடு தெரியல, ராத்திரியில இங்க எருவு மாடு தெரியுதுன்ற மாதிரி நீங்களும் வந்து கண்ணை கட்டிட்டு கிணத்துல விழுகுற மாதிரி இருக்காதீங்க. கொஞ்சம் பார்த்து பக்குவமா பதுசா நடந்தீங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு நடக்கிற நேரங்கள், காலங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ற மாதிரி இருக்கும். இதுல நேர்மையா நல்ல வழியில நல்லபடியா போயிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. கப்பு கப்புன்னு டக்கு டக்குன்னு மேல முன்னுக்கு வந்துடலாம், லிஃப்ட் கிடைச்சிரும், லிஃப்ட் ஆயிடலாம். அது வந்து உத்தியோகம் தொழிலா இருந்தாலும் சரி, படிப்பு, கல்வி, மேலை நாட்டு கல்வி, அயல் நாட்டு கல்வி, கடல் கடந்த கல்வி, எந்த கல்வியா இருந்தாலும் சரி, இல்லை எந்த உத்தியோகமா இருந்தாலும் சரி, அயல் கடந்த கடல் கடந்த உத்தியோகமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே சரி பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து சொல்லி வச்ச மாதிரி நடக்கும். அதே மாதிரி மேரேஜ் மேட்சிங் ஃபிக்ஸிங் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு சட்டு சட்டுன்னு முடியும். ஸோ எல்லாமே வந்து நம்ம சிவனேன்னு நம்ம பாக்யாதிபதி சிவபெருமான் மேல பாரத்தை போட்டு சிவனேன்னு நம்ம போனோம் அப்படின்னாக்கா எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி நல்லதே நடக்கும்.
அதுக்கு ஏற்ற நேரங்கள் இந்த சனி பகவான் வக்கர பயிற்சின்னும் போது உங்களுக்கு ஏற்ற நேரம், பொன்னான நேரத்தை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தருவார். நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவானையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார் இப்போ. ஆனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ எல்லாம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஆல் பிளானட்ஸ் நல்ல ஒரு ஃபேவரான ஒரு சுச்சுவேஷன்ல பொசிஷன்லேயே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்காங்கன்றதுதான் நிதர்சனமான மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் உண்மை. ஸோ இந்த பர்டிகுலர் இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று நான்கு ஏழு எட்டு ஒன்பது. சூரிய நமஸ்காரம் பண்ணி வாங்க. காகத்துக்கு ஒரு பிடி சாதம் கூடுமான வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் தினமும் வைங்க. நல்ல ஒரு காரியங்கள் நிறைவேறக்கூடிய காரியங்கள் சாதிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா அது மிகையே இல்லை. ஏன்னா இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம் அதற்கு உங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும். கூடவே ராகு பகவான் குரு பகவான் எக்ஸ்சேஞ்சிங் பரிவர்த்தனை யோகம் எவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு அளவற்ற நன்மைகள். கர்மஸ்தானத்துல கேது பகவான். ஸோ எவ்வளவு நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு இருக்கீங்க. நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்க இருக்கிறத விட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran.